வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை இழக்காதே, எல்லாம் நன்மைக்கே. நீ தடங்களுக்கு என்றும் வருந்தாதே என் குழந்தையே. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை ஒளிந்திருக்கும். அந்த நம்பிக்கையோடு நீ செயல்படு. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் சாதகமாக நான் மாற்றுவேன். உனக்கு பக்கபலமாக உன் கூடவே இருந்து உன் செயலை முடித்து தர வேண்டியது உன் அன்னையின் கடமை. உன்னுடைய பாரங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கை கூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு உன் அன்னை நான் பாதுகாப்பு. நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன் என் செல்வமே. வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை நீ இப்போது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்பார்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே உனக்கு இல்லை. உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது என் பொறுப்பு. உன் வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி உன் அன்னை நான் தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது என் செல்வமே. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. நீ தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கு பக்கபலமாக எப்போதும் உன் அன்னை நான் இருப்பேன். உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்போடு அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகுகிறது. அன்னை இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாகப் போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர்ந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னோடு சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு என் தங்க குழந்தையே. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்போடு இந்த அன்னையின் ஆசீர்வாதத்தில் வாழையைப் போல குலைத்தள்ளி தலைத்தோங்கும். எவன் அகங்காரத்தை அழித்துவிட்டு நன்றி நிறைந்த மனதோடு என் மீது தன் பாரத்தை போடுகிறானோ அவனுடைய படகு கரை சேர்ந்துவிடும். கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனை என் செவிகளுக்கு வந்து சேர்ந்துவிடும். நிச்சயம் உன் அன்னையான நான் அதை நிறைவேற்றுவேன். உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட உன் கடமையை செய். உன் உடல், வாக்கு, உயிர் முழுவதையும் எல்லாவற்றையும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய என்னிடம் அர்ப்பணம் செய்ய வேண்டும். என்னிடம் விசுவாசம் வைப்பது இப்போது உனக்கு மிகவும் அவசியமாகிறது. என் உயிரான குழந்தை நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே.
போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்று. அதற்கு பல்வேறு முகங்கள் இல்லை, ஒரே முகம்தான். ஆனால் அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழி நடத்திச் செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் கிடைக்கும். உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் என் தங்கமே. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். உனக்கான நிம்மதி நீ உன் அன்னையான என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை அது ஏற்படுத்தும். அது நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு.